நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
Karpaga Virutcham அறக்கட்டளை 2018 திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று சென்னையில் வசிக்கும் செல்வி மதுரா கீர்த்தனா அவர்களின் 15வது பிறந்தநாளை முன்னிட்டு நமக்கு சிறப்பு விருந்தளிக்கும் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் திருமதி வித்யா அவர்களுக்கும் செல்வன் விக்னேஷ் ராகவ் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் செல்வி மதுர கீர்த்தனா எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நமக்கு உணவுக்கு உதவிய திரு சத்யநாராயணன், திருமதி வித்யா, செல்வன் விக்னேஷ் ராகவ் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது,
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.